ஒரு கிளாஸ் வந்து பட்டாணி எடுத்திருக்கேன். இது வந்து சாயங்காலம் யூஸ் பண்ணுறதுக்காக காலம்பரை ஊற வச்சிடுறேன். நமக்கு சாயங்காலம் வேணும்னா காலம்பரை ஊற வச்சிடலாம். அந்த பட்டாணி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். இப்போ சாயங்காலம் நாலு மணி இருக்கும். நல்லா ஊறிடுச்சு நமக்கு. இதை வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கரில் வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் வைக்கணும். இப்போ வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரில் ஒரு விசில் மட்டும்தான் வைக்கணும். ரெண்டு வச்சிங்கன்னா கூட மாவு மாவாக ஆயிரும், அப்புறம் தோல் மாத்திரம்தான் இருக்கும். இப்போ குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து நமக்கு வந்து நல்லா பட்டாணி வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் காரத்துக்கு வந்து வரமிளகா மூணு வரமிளகா வந்து பிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா பட்டாணி, அதை வந்து நல்லா வடிகட்டி தனியாக எடுத்திருக்கேன். பயிறு மட்டும் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவி போட்டிருக்கேன். ஒரு கால் மூடி இல்லாட்டி அரை மூடி போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட பட்டாணி ரெடி ஆயிரும். பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும். அதில் நான் அதில் வீடியோ எடுக்காமல் விட்டுருக்கேன். இந்த பட்டாணி சுண்டலுக்கு வந்து மாங்காய் இருக்கு இல்லையா, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நவராத்திரி பூஜைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து புளியோதரையும் பட்டாணி சுண்டல் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.